வணக்கம், உங்கள் electrician ஜெயக்குமார் கடம்பத்தூர். நேற்று வீடியோவில் வந்து இதுக்கு ஆட்டோமேட்டிக் போட்டிருக்கேன்னு சொன்னல, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த பம்போட நம்பர் இதுதான். இப்போ அந்த நம்பர் கால் பண்ணுறேன் பாருங்கள்.
Welcome. Press one to pump on. Press two to pump off.
Press one pump on. Pump on ஆயிடுச்சு. இதை பாருங்கள், மீட்ரு ஓடுது.
Motor on.
Motor ஆனுன்னு மெசேஜே வந்துடும் நம்மளுக்கு. இப்போ மெசேஜ் வரும் பாருங்கள். இது பாருங்கள், மீட்ரு ஓடுது. நம்ம ஒன்றுமே பண்ணதில்ல, ஆட்டோமேட்டிக் தான். இது பாருங்கள், பம்ப் ஆனுன்னு மெசேஜ் வந்துச்சு பாருங்கள். இந்த இதுங்களா பம்ப் ஆனுன்னு மெசேஜ் வந்துடும். எத்தனை மணிக்கு ஆன் ஆச்சுன்னு வந்துடும். இது பாருங்கள், ஆல்ரெடி செக் பண்ணியிருக்கோம். பம்ப் ஆஃபு, எத்தனை மணிக்கு ஆன் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு ஆஃப் பண்ணுறோம், அதுவும் வந்துடும். நீங்கள் இது போல் இது பஞ்சாயத்துக்கு செட் பண்ணுறதும் செட் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் அக்ரிகல்ச்சரு இந்த மாதிரி விவசாயம் பண்ணால் அதுக்கும் கூட செட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா என் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரேன். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்கள் வீடு தேடி வந்து ஃபிட் பண்ணி தரோம். நன்றி.